நம்மளோட ஃபஸ்ட்டு போல் டிசைட் ஆகுது. இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க ப்ரைஸை செக்யூர் பண்ணுவாங்க. வள்ளிக்காடு வர்சஸ் கரம்பக்காடு. இந்த மேட்ச்சு 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் குமார், நான் ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ்.
ஆட்டத்தின் முதல் பந்து
ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி எடுத்துட்டு போனார். அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா சுரேஷ் கையிலேயே போயிருக்கு விக்கெட். போன மேட்ச்சில் 20 ரன்னை ஒரு ரெண்டே ஓவரில் சேஸ் பண்ண பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே ஃபர்ஸ்ட் பால்லேயே பறி போகுது.
கேட்ச்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா வல்லா. இந்த முறை ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கேதர் கீப்பர்.
நல்லதொரு பந்து வீச்சு,
பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக பேக் டு பேக். போன பால் செம்ம பேஸில் போட்டார். இந்த முறை ஸ்லோயர் போட்டிருக்காரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
முதல் 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டுருக்காரு சுரேஷ். ஃபோர்த் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி. அங்கே தெளிவாக ஃபீல்ட் செட்டப் வச்சுட்டாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு,
லாங் ஆனில் ஃபீல்டர் நவீன். சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை. நல்ல த்ரோ அடிச்சிருந்தாரு, குயிக்கராக வந்துச்சு, 2 ரன் ஓட்டாங்க.
2 ஓட்டம்,
லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை இறங்கி போய் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு, கிளியர் பண்ணியிருக்கா.
நல்லதொரு பேட்டிங்,
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
4.
ஓவர் முடிஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே ஒரு ரன்னுக்கான ட்ரையாக ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க, எடுத்து அடிக்கலை.
நல்லதொரு தடுப்பு பணி, ஒரு ஓட்டம்,
ஒரு ரன்னோட இப்போ தான் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட பாலா ஸ்ட்ரைக்கில் வல்லா நல்லா போட்டிருக்காரு பாலா.
நல்லதொரு பந்து வீச்சு,
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, அங்கே கேப்பில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
சூர்யா நவீன் யார் பால் கலெக்ட் பண்ணுறாரு பார்த்தா நவீன் பாலை கலெக்ட் பண்ணியிருக்காரு. தெளிவாக கீப்பர் எண்டில் அடிச்சிருந்தாலும் பிடிச்சி அடிக்கலை, 2 ரன் ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். தெளிவான மீட்டில் கீப்பரே பாலுக்கு போயிடுவார். ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை அண்டராகவே போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலா.
நல்லதொரு பந்து வீச்சு,
அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது டாட் பால்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி குயிக்கராக வந்துச்சு, அண்டராகவே போகும் போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு,
இந்த ஓவரில் வர மூணாவது டாட் பால் பாலா கையில் இருந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சூப்பராக ஆனார். அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் மணி.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு. மிஸ் ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
4 நிர்ணயிக்கப்பட்ட
2 ஓவருக்கு 14. மூணாவது ஓவர் போட சுரேஷ் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஸ்லோயரை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நவீன் பாலுக்கு போயிடுறான்னு பார்த்தா நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு பேட்டிங், கேட்ச்,
லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சுரேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாபு. சுரேஷோட செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நவீன் கையில் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு,
நல்ல ஸ்டாப்.
குட் ஃபீல்டிங், நல்லதொரு ஃபீல்டிங்,
கீப்பரில் த்ரோவில் தவறு பண்ணிட்டாரு. பின்னாடியே பேக்கப் ஃபீல்டர் தெளிவாக வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க ரெண்டு ஓடலை.
ஒரு
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்லாம் அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு,
அவரை தாண்டி போதா கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்சு நல்ல டேக்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் சொல்லியிருக்காங்க. இந்த ஓவரில் வர இரண்டாவது விக்கெட். மொத்தமாக சுரேஷ் அவர் எடுக்கிற மூணாவது விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண். குயிக்கரான டெலிவரி, கீப்பர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு. அகைன் அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, 2
நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
3 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. போன ஓவரை ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு சுரேஷ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பாண்டி. பாண்டியா ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பாலாக விரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஒரு ரன், ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஒழுங்கான த்ரோ இல்லை. 2 ரன் ஓட்டாங்க. இங்கே மூணாவது ரனுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அடிச்சாருன்னு நினைக்கிறேன். விக்கெட். 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் பாண்டி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
மிஸ்ஃபீல்டு இருந்தால் 2 ரனுக்கான ட்ரையாக இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஃபுல் டாஸான பாலை அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்கார், விரட்டி போயிடுவார்.
நல்லதொரு பேட்டிங்.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சூர்யா இருக்காரு, ரெடியாக இருக்கணும்.
நல்லதொரு பேட்டிங்.
இல்லைனா 2 ரனுக்கான ட்ரையாக இருக்கும். தெளிவாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. கீப்பர் ரெண்டுக்கு எக்ஸாக்டாக அடிச்சிருக்காரு கீப்பருக்கு.
ஒரு ஓட்டம்.
ஒரு ரன். லாஸ்ட் பாலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தால் அருண் வெளில கொஞ்சம் பேட்டை எடுக்கிறத பார்த்து தெளிவாக அடிச்சிட்டாரு.
அவுட்.
ரன் அவுட்டாக மாற்றிட்டார் பாண்டி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி. பாண்டியோட லாஸ்ட் ஒன் மோர் போன பால் ஒரு ஒயிட். அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்டான டெலிவரி பாண்டி கையில் இருந்து டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
4 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க கரம்பக்காடு. பட் பவுலிங் லைனை போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாங்க. இதை விட குறைவான ரன்னுக்கு தான் பந்து போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சின்ராசு, நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சதீஷ் ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
எஸ், இந்த மேட்ச்லையும் சின்ராசு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு. ஸோ வீரேந்திர சேவாக் எப்படி நிறைய மேட்சஸ் ஆஃப் சைடில் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறோம் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கிறக்காரு இங்கே சின்ராஜ்.
4. நிர்ணயிக்கப்பட்ட 4.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, டைமிங்கே இல்லை பேட்ஸ்மேனுக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுக்க பார்த்தாருக்காரு. உடம்புல பட்டு தான் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த பாண்டி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே சிக்ஸான்னு பார்த்தா எஸ், சின்ராசு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணால் நான் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு பாண்டி.
நல்லதொரு மட்டை வீச்சு. 6. நிர்ணயிக்கப்பட்ட 6.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு புல் டாஸ், பாலை திருப்பி மட்டும்தான் விட்டார். கண்டிப்பாக இது பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
எஸ், ஆடியன்ஸ் எல்லாம் தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்டரி.
4. நிர்ணயிக்கப்பட்ட 4.
பால் ஒரு ஒயிட். நம்ம ரை லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டில் ரெடியாக இருக்கணும். பால் குத்தி டிவைட் ஆகும். தெளிவாக பிடிச்சிட்டாரு.
நல்லதொரு தடுப்பு பணி.
த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. அங்கே ரெண்டாவது ரனுக்கான ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு பாண்டி. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு
இதில் ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க வள்ளிக்காடு. ரெண்டாவது ஓவர் பட விஜய் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு பேட்டிங்.
ஒரு ரன்.
விஜயோட செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கைக்கே போச்சு, கேட்சை பிடிச்சிருந்துருக்கலாம். ஸோ ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். குயிக்கராக போன காரணத்தினால ட்ராப் ஆயிருக்கு.
நல்லதொரு தடுப்பு பணி,
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர் விஜய். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு பவுலர் கைவசம். பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விஜய்.
நல்லதொரு பந்து வீச்சு,
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லக்கில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டரே இல்லை. 2 ரனுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பேட்டிங்,
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளேயே 2 ரன் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
அங்கே வின்னிங் ஷாட்டை ஆறாக மாற்றிருக்காரா.
4.
பவுண்ட்ரி எது இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறிருக்காங்க வள்ளிக்காடு.
நடைபெற்ற.